குறிப்பிடப்படாதது.
ஹே மக்களே, இங்கே மன்ற ஹனா பதிவு. ஸோ மீண்டும் இணைந்திருப்பது மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு மிக சிறப்பான நாள் என்பதால் நான் ரொம்ப மகிழ்ச்சியாக உள்ளேன். ஏனெனில் இன்னைக்கு நான் ஸ்பாஞ்ச் பாப்பை பார்க்க போறேன். ஆமா, நீங்க தெரிஞ்சிருக்கணும், என் சின்ன சகோதரி அம்மா அவளும் எனக்கு சொன்னாள், அவளுடைய சமீபத்துல ஒரு விளையாட்டு விளையாடினாள். அவள் கூட ஸ்பாஞ்ச்பாப் இருந்தாள் போலும். எப்போதாவது நான் சிந்தித்தேன், கூல், நானும் ஏதாவது ஒரு விளையாட்டை விளையாட விரும்புகிறேன். இங்கே நான் உன்னை கண்டுபிடிச்சுள்ளேன். நான் புரிஞ்சுமா உறுதியா இல்லை, பட் நான் புரிஞ்சுக்கிட்டது போல நான் முடியும். அடுத்த மணி வரைக்கும் மக்களா குட் பை. விஜயம் சென்று நிச்சயமா நான் உங்களை சேர்க்கிறேன்.
SpongeBob.
போகலாம்.
கூடியுள்ளோம் போலுள்ளது.
சரியாச்சு. நாம் இப்போது ஸ்பாஞ்ச்பாப் வேலை செய்யும் உணவகத்தில் உள்ளோம். அதாவது கிரேட் கிராப் மற்றும் ஆம். ஹாய், ஸ்பாஞ்ச்பாப் எங்கேன்னு தெரியுமா? சரி, உன்னை பார்க்க வர விரும்பல, மன்னிக்க. மேலும் இங்கே ஏன் இவ்வளவு நீர் கசிந்து இருக்கு? இங்கே என்ன நடக்கிறது? எனவே கதவு கண்டிப்பாக பூட்டப்பட்டுள்ளது. மற்றும் அடடா, பார்க்க என்னை அங்கே குதிக்க விட முடியாது போல. ஹே ஹே, நான் பார்க்க இது கொஞ்சம் கை மீறி போயிருக்கு. ஸ்பாஞ்ச்பாப் எங்க அப்படின்னு நான் இப்போது தெரியாது. நான் இந்த விளையாட்டை ஆரம்பிக்கும் என்று நினைத்தேன். மற்றும் நாங்கள் நேரடியாக ஸ்பாஞ்ச்பாப் ஐ சந்திக்கிறோம். ஆனா அது என்ன தேடணும் அப்படிங்கிறது போல தோணுது. ஆனா கதவு அப்படியே பூட்டப்பட்டிருக்குது. ஸ்பாஞ்ச்பாப் எங்கே? இதை நான் புரிந்து கொள்ள முடியவில்லை. சரி, பரவாயில்ல, நாம் அவனை ஒன்னா தேடலாம் மக்களே. ஆனால் கதவு மூடப்பட்டுள்ளது. மற்றும் இங்கே இப்போது நான் அடுத்த அறைக்குள்ள இருக்கிறேன். ஓ பாருங்கள், அங்கு ஸ்பாஞ்ச்பாப் உள்ளார். மக்களே, ஸ்பாஞ்ச்பாப், நான் ஹன்னா ஃபோகன் மற்றும்
நான் இங்கே எல்லா தடைகளையும் கடக்க வேண்டும்.
நான் கண்டிப்பா ஒரு பர்கரா மாற விரும்பல. வணக்கம்.
இது இப்போ என்ன? ஸ்பாஞ்ச்பாப் பிசியா இருக்கிறாரு மற்றும் அவர் இங்க பர்கர்களை திருப்பி விடுகிறாரு. ஆனால் பார்க்கும் போது நான் இங்கே உண்மையில் கவனம் செலுத்த வேண்டியதுண்டா?
ஐயோ இல்லை.
இல்லையே நானே ஒரு பர்கராக மாறிவிடுவேன். இது இங்கே என்ன உள்ளது தயவு செய்து. ஆனால் இந்த பர்கரை பாருங்கள், அவை மிகவும் சுவையாக இருக்கின்றன. நான் அதை நேரடியாக வைக்க விரும்புறேன். He he சா. நான் இப்ப அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். நான் பின்ன ரொம்ப குறைவா. மற்றும் நான் எங்கும் கீழே விழுவதையும் அல்லது உதாரணமாக இங்கு சமையலறையை தொடவே கூடாது என்பதையும் உறுதிப்படுத்த வேண்டும்.
நன்றி பல.
ஆனா ஏதோ ஒன்று மக்களே, இது அவ்வளவு எளிதான விஷயம் இல்லை. கவலை வேண்டாம், நான் மீண்டும் முயற்சிக்கிறேன். இப்ப மேலே ஒரு முறை அப்ப பர்கருக்கு மாறுவோம். சரி, அப்போ விரைந்து இங்கே ஒரு முறை மற்றும் மீண்டும் ஒரு முறை சென்று சாதித்தேன்.
நான் ஜாக் பாயிண்டில் இருக்கிறேன்.
அது குளிர்ந்து அமைகிறது. நிச்சயமாக நான் அதை மிகவும் வேடிக்கையாக கண்டுகொள்கிறேன். ஏனெனில் அது ஸ்பாஞ்ச்பாப்பின் முகம்தான். எனவே நான் கண்டிப்பாக ஸ்பாஞ்ச்பாப்பை கண்டுபிடித்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் தற்போது பிரெஞ்சு ஃப்ரைஸில் விழுந்துட்டேனா அல்லது அது என்ன ஆனது? சரி, எனினும் நாம ஸ்பாஞ்ச்பாப் பார்க்க முடிஞ்சதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
போல் நான் குஷியாக உள்ளேன்.
இப்பொழுது இங்கே என்ன அழகான விஷயங்கள் கண்டுபிடிக்க முடியும் என்பதை நாம் பார்ப்போம். எப்படியும் நாங்க இங்கே தொடர்ந்து விழுந்து கொண்டு நல்லதல்லவா?
ஐயோ,
சரி, அது போல நான் வெளியே சுற்றி நடக்க முடியாது. இல்ல, நான் ஒவ்வொரு முறையும் அதுல விழுந்துடுறேன். சரி, இதன் அர்த்தம் இங்க உள்ள ஒரு ஃப்ரைஸ் தேர்வு செய்ய வேண்டும். ஒரு உருளைக்கிழங்கு சிப்ஸ் இருக்கும்போது அதை எப்படி சொல்றது? ஆம், ஒரு சிப்ஸ் அல்லவா?
சரி, அது தவறான உருளைக்கிழங்கு இருந்திருக்கும்.
நடுத்தர பிரெஞ்ச் ஃப்ரைஸில் நான் ஏற்கனவே இருந்தேன். பின் இடதுபுறமான பிரெஞ்ச் ஃப்ரைஸை நோக்கி செல்கிறேன். சரி, அது சரியான முடிவாகும். இப்போது நடுத்தர பிரெஞ்ச் ஃப்ரைஸா? அப்படியே. சரி, இங்கே இடது பக்கம் உள்ள பிரெஞ்ச் ஃப்ரைஸ். இப்போது நான் வலதுபுறமாக பொரிக்கப்பட்ட உருளைக்கிழங்கு மீது செல்கிறேன். ஓஹோ, ஜாக் பாயிண்ட். சரி, நான் நினைக்கிறேன் நான் எங்கே செல்ல வேண்டும்?
ஐயோ, இங்கு ஒரு குமிழி உள்ளது.
நான் அவளை கிட்டத்தட்ட முதலில் காணவில்லை என்பதால் அவள் சும்மா இருந்தாள்.
அடுத்த முறை வரைக்கும் ஃப்ரீயா விட.
அது ரொம்ப அற்புதமானது. இது ரொம்ப அற்புதம்.
அமாரா ஆர்ஜன் குழுவின்
போ குட்
இது இங்க எளிதா உள்ளது. அடடா, நான் மயோனைஸ்ல தவறி விழுந்துட்டேன். He he. ஆஹா, இது மிகவும் அருமை என்று எனக்கு தோன்றுகிறது. மக்களே, நாம் இங்கே உள்ளதை பற்றி ஸ்பாஞ்ச்பாப் வீட்டில விஜயம், அது எனக்கு மிகவும் பிடிக்கும்.
மேலும் சிந்தி.
இங்கே தக்காளி ஸ்லைஸ்கள் உள்ளன. இது நிச்சயம் ஸ்பாஞ்ச்பாப் வெட்டியிருக்கணும். இப்ப நான் இங்கே ஏறுறேன். நான் ஸ்பாஞ்ச் பாப்புடன் மேலும் நேரம் செலவிட விரும்புகிறேன். ஆனால் அவர் வேலையில மிகவும் பிஸியாக இருக்கிறார் என நினைக்கிறேன். நல்லா, அப்போ நான் இங்க வெடிக்க போறேன். ஜூஹூ, கலக்கல்.
குறிப்பிடப்படாதது.
மற்றும் அந்த பர்கரின் மேல் அசத்தல். பாருங்க என்ன அளவு உயரமா நான் குதிக்கிறேன். பர்கரில் இருந்து பர்கருக்கு அசத்தல்.
இப்போ என்ன? இப்போது நான் வேறொரு அறையில முடிந்து விட்டேன். சரி, இது மிஸ்டர் கிராப்ஸின் அறையா? ஆம், பாருங்கள், அங்கே சேமிப்பு பெட்டியும் உண்டு. நான் இதை திறக்கலாமா? இது முற்றிலும் திறக்கலையே. இங்கே என்ன மர்ம வழி இருக்குமா? நான் ஒரு சுற்று பார்வை இங்கே செய்யறேன். ஆமாம் மக்களே, எனக்கு ரொம்ப தெரியாது. இப்ப நான் இங்கே சிக்கி கொண்டு விட்டேன். இது கண்டிப்பாக மிஸ்டர் கிராப்ஸின் மேசை. நான் தவறா நினைக்கல அப்படின்னா இந்த ட்ரெஸ்ஸர்ல ஏதோ பண்ணணும். ஆனா நிச்சயமா என்ன பண்ணணும் அப்படிங்கறத நான் உண்மையில அறியல. நான் இங்கே ஒரு குறியீட்டை உள்ளிட வேண்டும் போல் உள்ளது. ஓ, அந்த கொடிகளை பாருங்கள். அவைகளின் வரிசை. இடதுபுறத்தில் நீல நிறம் முதலில், பின்னர் கருப்பு புள்ளியுடன் மஞ்சள் நிறம். சரி, எனவே நான் அந்த வரிசையில் உள்ளிடும் போது முதலில் நீல வெள்ளையை, பின்னர் மஞ்சள் கருப்பை, முதலில் சிவப்பு மஞ்சள், பிறகு நீல வெள்ளை, பின்னர் சேமிப்பு பெட்டி திறக்கப்படலாம். நான் நம்புறேன். இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால இப்போது நான் சரியான வரிசைப்படி அதை அழுத்தி விடுவேன்.
ஜூச்சு. மேலும் ஒரு
மக்களே, நான் குறியீட்டை உடைச்சிட்டேன். எவ்வளவு அற்புதம்! நான் தங்கச்செயின் உள்ள இருக்கிறேனா? ஓ கடவுளே! மக்களே, நான் இதுவரை இப்படி ஒரே நேரத்துல பணம் பார்த்தது. மக்களே, நான் சாதாரணமானவன். நான் வெறுமனே சேமிப்பு பெட்டியை கிடைத்து விட்டேன்.
நிர்வாணமாக நான் வெறுமனே நெகிழ்வான போட்டியை வென்றேன்.
இது அசத்தலானது இல்லையா மக்களே?
நான்
ஓ கடவுளே,
இப்போது நான் மிகவும் பணக்காரராக இருக்கிறேன்.
அடடா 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 அடடா!
நான் நம்புறேன் மக்கள் இருக்கிறாங்க.
இங்கே அது விரும்புகிறது.
நான் என்ன, இத பாருங்க. நான் இன்னும் ஒரு முறை இந்த காட்சியை ரசிக்கட்டும். வாவ், இப்போது நான் மிஸ்டர் கிராப்ஸ் எப்படி உணர்ந்திருப்பார் என்பதை நான் அறிந்துள்ளேன். ஹா, ஏதோ ஒரு விதமாக நகைச்சுவையாக உள்ளது. சரி, நான் மேலும் செல்கிறேன். ஓ, இப்படி நான் ஏதோ ஒரு இடத்துல தரையிறங்கியுள்ளேன். மற்றும் பாருங்க, நாம் இங்கு பிகினி பாட்டம் தான் உள்ளோம். ஐயோ, இது சூப்பர் கூல் மக்களே. மற்றும் ஓ, நான் திடீர்னு மிக வேகமா இருக்கிறேன். ஓ, நான் இங்கும் ஒரு வண்ண சோதனையை சந்திக்க வேண்டுமா? ஓ, இங்கு என்ன உள்ளது? தடுமாறிவிட்டேன். ஹிஹி, ஓஹோ, ஆனால் எனக்கு ஒன்றும் நடக்கல. எல்லாம் சரியாக உள்ளது மக்களே. நான் திடீரென மிக வேகமாக ஆகிவிட்டேன். இது என்ன ஸ்பாஞ்ச் பாப்பின் ஓட்டுநர் சோதனையை நினைவூட்டுகிறது. அவன் அங்கு ரொம்பவும் வேகமா ஓட்டிது இல்லையா?
ஓ,
மக்களே, உண்மையை சொல்றேன், நான் ஹன்னா வோகல் மற்றும் நான் போலீஸ் அனுமதிக்கிற வேகத்தை விட வேகமா இருக்கிறேன். சரி, நான் இப்போ எங்க இருக்கேன்?
வாவ்! இங்கே அன்னாசி உள்ளது. இது எவ்வளவு அற்புதமானது!
அடுத்த முறை வரை. குளிர். மறுபுறம் டாடியஸ் வசிக்கிறார். மேலும் அங்கே பேட்ரிக் வசிக்கிறார். ஓ மனமே, நான் இப்போது எப்படி தீர்மானிக்க வேண்டும்? ஆனால் உண்மையில் எனக்கு முடிவு எடுக்க மிக எளிதாக உள்ளது. ஏனெனில் நான் நினைக்கிறேன் இந்த விளையாட்டில் நான் ஸ்பாஞ்ச் பாபை சந்திக்கிறேன். எனவே நானும் ஸ்பாஞ்ச் பாப்பின் வீட்டிற்கு செல்கிறேன். ஆஹா, இது மிகவும் அசத்தல் என்ன மக்களே. நான் நினைக்கிறேன் ஸ்பாஞ்ச் பாப் வீட்டுல இல்ல. அப்படி இருக்கலாமா? நான் இங்க
ஒவ்வொரு கதவையும் தாண்டி செல்லலாமா? அசத்தல்.
இன்னைக்கு தான் அதை மாதிரி பார்க்கலாம்.
ஓ ஆட்டா.
See you.
இங்கே ஏதோ தண்ணீர் வெளியேறி இருக்கிறது. இப்போது நான் தண்ணீர் எண்ணெயில் இருக்கிறேன். தவறி விழுந்துட்டேன், ஆனா பெரிதல்ல. இங்கே இந்த இடம் நிச்சயமாக மூடப்பட்டுள்ளது. மேலும் நான் நம்புறேன் அந்த அறையில் நிகழ்வுகள் தொடரும். ஆனால் அங்கு நீர் கசிந்துள்ளது. இங்கு ஒரு புதிர் இருக்கிறதா என்ன? நான் இதை எப்படியாவது தீர்க்க முடியுமா? சரி மக்களே, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
எப்படி இங்கு ஏதோ ஒன்று இருக்குது?
மறைக்கப்பட்டுள்ளது. இங்கே ஏதோ ஒன்று இருக்க வேண்டும். நான் சரியாக தெரியவில்லை என்ன என்று. சரி, இதை இப்படித்தான் நம்ம மேலும் கவனமாக அவதானிக்க போறோம்.
சந்தாதாரராகுங்கள்.
அச்சோ மனு, நான் மீண்டும் தவறி விழுந்துட்டேன். நான் எங்கே நடக்கிறேன் அப்படிங்கறத நான் உண்மையில கவனிக்கணும். அதனால நான் நிச்சயமா நினைக்கிறேன் அது இந்த அறையில உள்ளது. ஓ, இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பொத்தான் இருக்கு. நான் அதை அழுத்தலாமா?
ஏதாவது நடக்குதா? இப்பத்த நான் கண்டிப்பா பட்டனை அழுத்தியுள்ளேன். பார்க்கலாம், ஒண்ணு கிடைக்குமா? நான் மீண்டும் தவறிவிட்டேன். ஐயோ, இங்கு எங்கும் தண்ணீர். என்னை பற்றி நான் சொல்ல வந்தது என்னவென்றால், ஏதோ நடந்திருக்கிறது, ஆனால் நான் முழுமையாக உறுதியாக இல்லை. நான் மீண்டும் பொத்தானை அழுத்துகிறேன். ஏதோ ஒரு வகையில நான் எதுவும் நடக்கிறதான்னு காண்றேன். நான் அங்கே மேலே குதிக்க முடியுமா? இல்ல, நான் நினைக்கிறேன் இது அந்த பொத்தான். நான் இதை ஏற்கனவே தெரியாது பல முறை தொடச்சிருக்கிறேன்.
அழுத்திங்க. இப்படி நான் அங்கு செல்ல மாட்டேன்.
இன்னொரு வேறு அறை.
ஆஹா, கதவு அதுதான்.
ஓ சரி, அப்படின்னா நான் பிரச்சனை அழுத்திட்டோம்.
ஆஹா, நீங்கள் இதை பார்க்கிறீர்களா மக்களே? மற்றும் இப்போது
இப்போது கதவு திறந்து விட்டது. புதிர் தீர்ந்தது. மற்றும் சாவிகளை கண்டுபிடித்தீர்களா? ஓ இல்லை, அப்படி இல்லை. ஓ அல்ல, நானும் இன்னும் கதவு வழியாக நடக்கவில்லை. இப்போது கதவு மீண்டும் பூட்டிக் கொண்டது. ஆனால் அது எதுவும் சம்பந்தப்படாது, ஏனென்றால் கதவை மீண்டும் திறந்து இந்த முறை நானும் உள்ளே செல்வேன். சரி சரி, நான் இப்போது எங்கே இருக்கிறேன் என்று பார்க்கவும். ஓ கூல், நான் ஸ்பாஞ்ச் பாப்பின் படுக்கை அறையில் விழுந்துள்ளேன்.
ஓ, அங்கே கேரி இருக்கிறார். ஹே கேரி! ஆனால் அவர் தூங்கிக் கொண்டிருக்கிறார். நான் கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டும்.
ஓ, அது எவ்வளவு அழகு! வாவ்! ஆனால் மக்களே, நான் மிகவும் உற்சாகமாக உள்ளேன். இது மிகவும் அருமை.
இங்கே
நான் இங்கே ஏறலாமா? நான் இங்கே ஏற விரும்புகிறேன். யோஹோ, ரொம்ப அசத்தல்.
நான் இப்போது எங்கு உள்ளேன்? அடடே, நான் இங்கிருந்து வெளியேற ஏதோ ஒன்றை கண்டுபிடிக்க வேண்டும் போலும். சரி, குளிர். ஆமாம், நான் தற்போது என்ன எங்கே இருக்கிறேன் என்று கொஞ்சம் கூட தெரியவில்லை. அடா, நான் வெறுமனே மேலும் நடக்கிறேன். தவறி விழுந்தேன். அடடா, ஓப்சி, நான் சரியான திசையில நடக்கிறேனா? நான் தவறான திசையில நடந்துட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். அல்லது மக்களே, ஆம், அப்படித்தான் இது தொடர்கிறது.
விழுந்து விட்டேன். ஜூஹூ, நான் மீண்டும் திரும்பினேன். மேலும் ஸ்பாஞ்ச்பாப் இங்கே உள்ளார்.
சூப்பர்.
அது ஏதோ ஒரு விதத்தில் சிறிது தனித்துவமாக உள்ளது.
நீங்க வேறுபட்டு தோணுறீங்க. எப்படியோ என்னால இது ரொம்ப அருமையாக அப்படின்றது உணர்றேன்.
ஸ்பாஞ்ச்பாப் இப்படி இங்கே இருக்கிறது சூப்பரா இல்லையா? ஹாய், நான் ஹானா ஃபுக்ஸ்.
நான் உங்களை சந்திக்க முடிந்தது மிக அற்புதம். நான் மிகவும் ஆர்வமுடன் உள்ளேன். ஆஹா மக்களே, நீங்க தெரியுமா, நான் இங்கே கொஞ்ச நேரம் தங்குவேன் போல் உள்ளது. அதாவது ஸ்பாஞ்ச் பாப்போட இன்னும் ஒரு சுற்று ஓய்வு எடுக்க போகிறேன். ஆம், நீங்கள் எனக்கு கூடவே இருந்தது மிகவும் மகிழ்ச்சி. இது உங்களுக்கு என்னை போலவே பிடிச்சிருந்தா ஒரு லைக் தருவதை மறக்காதீர்கள். மறக்காமல் எங்கள் சேனலையும் சந்தாதரிக்கவும் மற்றும் மணியை செயல்படுத்தவும். நீங்க இனி வீடியோக்களை மிஸ் பண்ண மாட்டீங்க.
உங்களுக்கு வாக்களிக்கப்படும்.
அடுத்த முறை வரை உங்கள் ஹன்னா. ஹே மக்களே, நான் எம்மா வோகல். நீங்கள் மேலும் வோகல் ஹார்ன்வால்ட் குடும்பம்.
நம்மில் இன்னும் பேர் உள்ளனவா?
பின்னர் ஸ்பாட்டிஃபை அல்லது ஐடியூன்ஸ் அல்லது அமேசான் மியூசிக்கல் சென்று பாருங்கள். ஏனெனில் அங்கு நீங்கள் எங்கள் அருமையான வீடியோக்களை காணலாம்.
லஷ்பிஸ், அவை உண்மையிலேயே மிக அருமையானவை. மேலும் அவற்றை கேளுங்கள் மகிழ்ச்சியுடன்.